தேய்பிறை மற்றும் வளர்பிறை அஷ்டமிகளில் நாம் காலபைரவரை வழிபட்டு வருவோம். காசிக்கு மேலாக போற்றப்படும் சேத்திரபாலபுரம் காலபைரவர் பற்றிதான் இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே உள்ள சேத்திரபாலபுரம் கிராமத்தில் காசிக்கு மேலாக போற்றப்படும் பழமையான காலபைரவர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. பல ஆலயங்களிலும் பைரவர் தனி சந்நிதியில் மட்டுமே காட்சி தருவார். காசியில் கூட பைரவருக்கு தனி ஆலயம் கிடையாது. ஆனால் சேத்திரபாலபுரத்தில் காலபைரவர் மூலவராக எழுந்தருளியுள்ளார். சாதாரணமாக அனைத்து ஆலயங்களிலும் உள்ள பைரவர் சிலைகளில் அவருடன் நாயும் இருப்பதை காணலாம். அது மட்டுமின்றி அந்த பைரவர்கள் எல்லாம் சாந்தமான முகத்தை கொண்டு காட்சி தருவதில்லை. ஆனால் சேத்திரபாலபுரத்தில் உள்ள பைரவர் தன்னுடைய வாகனமான நாய் இல்லாமல் தாமரை மலரில் சிரித்த முகத்தோடு வீற்றிருக்கின்றார். இதனால் இவரை ஆனந்த காலபைரவர் என்று அழைக்கிறார்கள். இங்குள்ள காலபைரவர் பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒன்பது கிரகங்களுக்கும் அதிபதியாவார். காசிக்கு சென்றுவிட்டு திரும்பிய காலபைரவரை இந்த தலத்தில் வந்து பிரம்மா, இந்திரன், நவகிரகங்கள் போன்றவர்கள் பூஜித்து துதித்த கதையும் உள்ளது. நவகிரகங்களின் சக்தி வாய்ந்த ஆலயங்கள் இந்த திருத்தலத்தை சுற்றி அமைந்திருப்பதற்கு அதுவும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தை சுற்றி சூல தீர்த்தம், காவிரி தீர்த்தம், கணேச தீர்த்தம், சக்கர தீர்த்தம் மற்றும் கந்த தீர்த்தம் என்ற ஐந்து தீர்த்தங்கள் உள்ளன. ஆலயத்தின் வடக்கு புறத்தில் உள்ள காவிரி தீர்த்தத்தை சங்குமுக தீர்த்தம் என்று அழைக்கிறார்கள். அதற்கு காரணம் அது சங்கு வடிவில் அமைந்திருப்பதுதான். அதில் குளிப்பது காசியில் குளித்த புண்ணியத்தை தரும் என்று இந்த ஆலய தல வரலாறு சொல்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கம். இந்த கோவிலில் மிளகு தீபம், பூசணிக்காய் தீபம், பாகற்காய் தீபம், தேங்காய் தீபம் மற்றும் பஞ்சதீபம் எனப்படும் நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய் சேர்த்து தீபமிட்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்பதும் ஐதீகம். கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியை காலபைரவ அஷ்டமி என்று அழைக்கின்றோம். காலபைரவ அஷ்டமி பாவங்களை எல்லாம் தீர்த்துவிடும். அஷ்டமி தினத்தில் காலபைரவரை வழிபடுவதன் மூலம் நமக்கு மிகச்சிறந்த நன்மைகள் கிடைக்கும். சனியினுடைய தோஷங்கள் விலகும், ஆயுள் தோஷங்களும் விலகும், ஆயுள் விருத்தி உண்டாகும், சுபகாரிய தடைகள் விலகும்.
பில்லி, சூனியம், செய்வினை கோளாறுகளுக்கு பாகற்காயை வெட்டி அதில் வேப்பெண்ணெயை விட்டு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். வாஸ்து தோஷம், கோ சாபம், பிதுர் சாபம், மாது சாபம், பண நஷ்டம், பெற்றோர் சாபம் போன்றவை நீங்க பூசணிக்காயில் நல்லெண்ணெயை ஊற்றி தீபமிட வேண்டும். உடல் நலக்குறைவு நீங்கி அந்நிய தேச பயணம் சென்று பொருளீட்ட காலபைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை அணிவித்து வழிபட வேண்டும். அரசியலில் பெயர் புகழ் சேர பைரவருக்கு கிராம்பு மாலை அணிவிக்க வேண்டும். மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பைரவருக்கு ஏலக்காய் மாலை அணிவிக்க வேண்டும். சித்த பிரம்மையால் பாதிக்கப்பட்டு சுயநினைவை இழந்தவர்கள் புத்தி கூர்மை பெற்று தெளிந்த மனநிலை பெற செவ்வாழை பழத்தில் நெய் தீபமிட்டு வழிபட வேண்டும். இந்த கோவிலில் தேய்பிறை மற்றும் வளர்பிறை அஷ்டமி நாட்களில் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தீபம் ஏற்றி மாலை சூட்டி வழிபாடு செய்கிறார்கள். இத்திருத்தலம் சேத்திரபாலபுரம் திருத்தலம், அதாவது மயிலாடுதுறையில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நாமும் காலபைரவரை வழிபட்டு நம் வாழ்வில் வளம் பெறுவோமாக.